இரண்டாவது திருமணம் நல்லபடியாக அமையுமா? எப்போது அமையும்? பொதுவாகவே இந்த திருமண வாழ்க்கையில் முதல் திருமணம் கசந்து போச்சு அப்படின்னாலே, அல்லது அந்த திருமணம் சரியாக சிறப்பாக இல்லாமல் போய்விட்டாலே அடுத்த திருமணம் சிறப்பாக அமையும். அடுத்த திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பெருமாள் கோவிலில் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு ஆதிபத்தியத்தை தரும். அடுத்த திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக அமையும், வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். மிதுன லக்கணத்தை பொறுத்தளவில் ஜெயிச்சிருவீங்க ஐயா. எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் மிதுன லக்கணம். ஏன்னா மிதுன லக்கணத்திற்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது, அதனுடைய உழைப்பு இருக்குது, முயற்சி இருக்குது. மிதுனம் ஜெயிச்சிடும். ஹாய் சார், வணக்கம். மணி வணக்கம் வணக்கம். பொதுவாகவே எல்லார்ட்டையும் நான் கேட்டுட்டு இருக்கிறது அதான், இந்த உலகத்தில் யாருக்காகவும் நாம் பிறக்கலை, பிறந்தோம் வளர்ந்தோம். ஐயா என்ன ஆச்சு? என்னோட மெசேஜ் படிக்க வேண்டும் ஐயா. உங்களுடைய மெசேஜ் என்ன என்ன சொன்னீங்க? திரும்ப போடுங்க ஐயா. பாலசுப்ரமணியம், நீங்கள் வந்து நான் வந்து லைக் போட்டேன், நீங்கள் சந்தோஷம் மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன் ஐயா. பொதுவாக ஒரு விஷயத்துக்குள்ள நீங்கள் எங்கே போனாலும் சரி, உங்களுடைய வாழ்வாதாரத்தை மெருகூட்டுவதற்காக, உங்கள் பொருளாதாரத்தை மெருகூட்டுவதற்காக யாருக்காகவும் உங்களை நீங்கள் காயப்படுத்தி கொள்ளாதீர்கள், உங்களை வருத்தப்படுத்தி கொள்ளாதீர்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய உதவியாக இருக்கும். நாம் யாரையோ போய் பார்த்தோம் சந்தித்தோம் அப்படிங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. நான் ஒன்றாவே பிறந்தேன், எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தோம், இப்போ அவங்களாம் என்னை மதிக்கலை, என்னை வெறுக்கிறாங்க. பிச்சுமணி விசாகம், விசாகத்தை பொறுத்தவரையில் என்ன இருக்கு? அது பெருந்தன்மையான நட்சத்திரம், பெருந்தன்மையான மனிதர்கள், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள், அதனால் உதவுவாங்க. நீங்கள் எப்போதுமே இறை வழிபாட்டை சரியாக செய்து கொண்டாலே உங்கள் வாழ்க்கை உயர்ந்துடும். நாகசோதி துலாம், எனக்கு கவர்மெண்ட் வேலை எப்போ கிடைக்கும் ஐயா? தாராளமாக கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை என்பதை நாம் அடைவதற்கு இப்போ இந்த ஸ்க்ரீனில் வர்றாரே சூரிய பகவான், அவரை தான் வழிபாடு பண்ணிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலையில் 6 to 7 மணிக்குள்ள ஒரு இலையை விரித்து அதில் கோதுமை பரப்பி 10 விளக்கு, நெய் விளக்கு சூரிய பகவானை பார்த்து விளக்கேற்றுங்க. கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு இந்த 2026க்குள்ள. அது எந்த மாற்றமும் இல்லை. முயற்சி பண்ணுங்க. இது சூரிய உரையில் பண்ணுங்க.
நாம் எதையோ பண்ணுறோம், எதுக்காகவோ உழைக்கிறோம், எதுக்காகவோ செயல்படுறோம், எதுக்காகவோ திட்டம் போடுறோம் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நாம் வேலை செய்கிற இடம், நாம் பிறந்த உடன்பிறப்புகள், நாம் திருமணம் செய்த இடம், இது எல்லாமே அப்பப்போ நமக்கு கடவுள் கொடுக்குற ஒரு அப்டேட் மாதிரி தான். அது எல்லாம் என்னை ஏமாத்திருச்சு, அதுவெல்லாம் என்னை வந்து மதிக்கலை, அவர்களெல்லாம் என் மீது அன்பு வைக்கலை, அவர்களுக்காக நான் நிறைய செஞ்சேன், நிறைய பண்ணினேன், ஆனால் யாருமே என்னை நினைக்கலை. பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அவங்கள ஏன் நம்புறீங்க? அவர்களெல்லாம் வழிப்போக்கர்கள்னு சொல்லிட்டேன் நான். வந்துட்டு போகிறாளுங்க. நமக்கான வழியை தேடி நாம் செயல்படாத வரை மற்றவர்களுடைய அன்பும் அரவணைப்பும் நமக்கு ஒன்றும் பெருசாக தந்துடாது. நன்றி, நன்றிங்க ஐயா. பாலசுப்ரமணியம் ஐயா நன்றி. அன்பே சிவம், சிம்மம் ராசி, பூர நட்சத்திரம், வேலை எப்போது கிடைக்கும்? சிம்மத்துக்கே சூரியன் தான் அதிபதி. பூர நட்சத்திரம் வேற. வேலை கிடைக்காம என்ன ஆக போகுது? 8ஆம் இடத்துல சனி இருக்கார். வேலையில் தடங்கள், தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வேலைகள் உண்டு. அந்த தாமதத்திலிருந்து வெளிவர்றதுக்கு அடிக்கடி பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் போய் ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்து அதில் வெல்லம் கலந்து அந்த மரத்தை சுற்றி போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு ஒரு சூடம் ஏற்றிட்டு ஒரு தேங்காய் உடச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பில் தடை இருக்காது, வேலை கிடச்சிரும். மகிழ்ச்சி. ஒரு காரணத்தை மட்டும் கையில் எடுத்துக்கிறோம்.